நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம இனிப்பு சீடையும் உப்பு சீடையும் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம். இனிப்பு சீடைக்கு 20 ஏலக்காய் எடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டு இதை மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா இனிப்பு சீடைக்கு நம்ம போட்டுக்கலாம். அரை ஆளாக்கில் பாதி உளுந்து எடுத்து நம்ம வறுத்து பவுட்ரு பண்ணி சலிச்சிக்கலாம். இப்போ வறுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வாசம் வரும் வர வறுத்துக்கிறணும், தீயை விடாமல். இது வறுபட்டுருச்சு. இதை ஆற விட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். வறுத்ததை இப்போ மிக்சியில் போட்டோம், அரைக்க போகிறோம். உளுந்து போட்டு பவுட்ரு பண்ணியாச்சு. இதை இதில் சலிச்சுக்கலாம். இது சலித்து ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கலாம். இனிப்பு சீடைக்கு ஒரு ஆளாக்கு மாவு எடுத்துருக்கோம். மாவை போட்டுடலாம். ஒரு டேபிள் ஸ்பூனு வறுத்து பவுட்ரு பண்ண உளுந்த மாவு, ஒரு டீஸ்பூன் எள்ளு, கால் டீஸ்பூனு ஏலக்காய் பொடி, வெல்லம் அரை ஆளாக்கு. அரை ஆளாக்கு போட்டு தண்ணி இதில் பாதி, பாதி போட்டுடலாம். இதை பாகு காய்ச்சிட்டு அந்த மாவில் போட்டு பிணையிறப்ப பார்க்கலாம். இது பாகு காய்ச்சிரும். கரைஞ்சா மட்டும் போதும், பிசுக்கு பதம் வரணும் அதெல்லாம் எதுவுமே இது இல்லை. இது போட்டுக்கலாம். வெல்லமெல்லாம் கரைஞ்சிருச்சு. இப்போ மாவில் ஊற்றி பிணையலாம். எண்ணெய் வந்து அரை டேபிள் ஸ்பூன் ஊற்றினா போதும். பாகு ஊற்றவுமே ஏலக்காய் மணம் வருது நல்லா. பிணைஞ்சாச்சு. கொஞ்சம் நேரம் கழித்து, ஒரு 10 நிமிஷம் கழித்து இதை உருட்டிட்டு எண்ணெயில் வறுக்கதை பார்க்கலாம். இனிப்பு சீடைக்கு உருட்டி வச்சுருக்கோம். நம்ம உப்பு சீடை சுட்ட எண்ணெயிலேயேவும் இதை போட்டு எடுக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். கையில் வச்சோம்னா மேலே வந்து வெந்தது மாதிரி இருக்கும், உள்ளே வேகாது.
இந்த வெந்ததை எடுத்துடலாம். இனிப்பு சீடைப்பா. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றிப்பா.